உருவம் இருக்குதுன்னு சொல்றவனும் உருவம் இல்லைன்னு சொல்ற நம்மளும் ஒன்னாக முடியுமா? ஜமாத்தே இஸ்லாமி அதுவும் ஒரு இஸ்லாமிய இயக்கம் தான். ஜமாத்தே இஸ்லாமிக்கார ஹஜ்ஜு பயிற்சி நடத்துறான், ஹஜ்ஜு பயிற்சிக்கு நடத்துறான். ஹஜ்ஜு ஹஜ்ஜை பற்றி தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க, ஹஜ்ஜை பற்றி தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க. அதனால் அப்படி போறது. அருமையான ஆலிமாக்களே, நாம நம்ம சமூகத்தை எச்சரிக்கை பண்ணணும். அவன் ஹஜ்ஜை பற்றி சொல்ற இடத்துல அவன் கொள்கையும் கொஞ்சம் உள்ள வச்சிடறான். மதீனாவுக்கு போறது கடமை இல்லைங்கிறான். முதல்ல ஹஜ்ஜு பழக்க ஹஜ்ஜு பயிற்சி நடத்துற இடத்துல என்ன சொல்றான்? மதீனாவுக்கு போறது கடமை இல்லைங்கிறான். நாம் என்ன கடமைன்னு சொன்னோமா? ஹஜ்ஜினுடைய கடமையில் என்ன இல்லை, மதீனாவுக்கு போறது கடமைன்னு சொல்ல. வெளிப்படையில சொல்லும் போது மதீனாவுக்கு போறது கடமை இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல அதில் இருக்கிற ஆர்வத்தை மொத்தமாக அழித்து விடுகிறார்கள் இல்லையா? ஆர்வம் அழியுமா இல்லைங்களா? மதீனாவுக்கு போறது கடமை இல்லை, கடமை இல்லை, ஹஜ்ஜினுடைய எந்த கடமையும் அதை சார்ந்திருக்காது அப்படின்னு எல்லாம் பேச பேச என்ன முதல்ல குறையும்? அதனுடைய ஆர்வம் குறையும். எங்களோட ஜமாத்தே இஸ்லாமிய அமைப்பை சார்ந்த ஒருத்தர் மதீனாவுக்கு வந்தார். மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலேயே ரூமு, ஒன்பது நாள் தங்கி இருந்தோம். ஒரு தடவை கூட ரசூல்லாவுக்கு சலாம் சொல்ல வரல, ரசூல்லாவுக்கு சலாம் சொல்ல வரல. என்ன காரணம்? இப்ப இந்த இயக்க காரணம். இப்ப இந்த இயக்கம் எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது? அவன் என்ன சொல்லி கொடுக்கிறான்? நாம மதீனாவுக்கு எதுக்கு போறோம் தெரியுமா? மதீனாவுக்கு எதுக்கு போறோம் தெரியுமா? அங்க மஸ்ஜிது நபவியில தொழுதா ஆயிரம் மடங்கு நன்மை, அதுக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். ஆயிரம் மடங்கு நன்மை, அதுக்கு தான் போறோம். அதனால மதீனாவுக்கு போறது தொழுகைக்கு தான் போறோம். நான் கேட்டேன், அப்படின்னா நீ மக்காலேயே இருந்திருக்கலாமே, மக்கால தொழுதா ஒரு லட்சம் நன்மை கிடைக்குது, மக்காலேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டேன் நான். ஆனா அந்த இடத்துல சர்ச்சை செய்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக சர்ச்சையை தவிர்த்துட்டோம். இப்ப அப்படி சொல்லி அப்ப நாம என்ன யோசிக்கணும்னா, இந்த இயக்கம் ஜமாத்தே இஸ்லாமி என்கிற இயக்கம் அது ஒரு சின்னதா ஒரு கருத்தை சொல்லுது. அவன் வெளிப்படையில சொல்லும் போது எப்படி தெரியாதுன்னா அதனுடைய விஷம் தெரியாது. சின்னதா ஒரு கருத்தை சொல்றான். அப்படி சொல்ற இடத்துல அவன் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தை அழிக்கிறான்.